Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் ஸ்வீட் அப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஸ்வீட் அப்பம் செய்கிறதுக்காக ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்திக்கோங்க. இந்த பச்சரிசியை ரெண்டு டைம் அல்லது மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த பச்சரிசியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி மூணு மணி நேரம் இந்த பச்சரிசி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிக நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. மூணு மணி நேரம் ஊறினா மட்டும் போதும். மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த பச்சரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடியில் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் இந்த பச்சரிசியை போட்டு வச்சுருங்க. அது தண்ணி வடிஞ்சிரும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே. அது தண்ணி வடிகிறதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு இதுக்கு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். அரிசி எடுத்த அதே கப்பில் முக்கால் கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். முக்கால் கப் வெல்லம், அதே கப்பில் கால் கப் தண்ணி சேர்த்திக்கோங்க. கால் கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெள்ளை கரைசல் இது வந்து பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. வெல்லம் மட்டும் தண்ணியில் கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் போதும். பாகுபதமெல்லாம் தேவையில்லை. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த வடிகட்டியில் அப்படியே நின்றும். இந்த வெள்ளை கரைசல் தண்ணி சூடாக நம்ம சேர்க்கக்கூடாது. அதனால் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆறத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற அந்த பச்சரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற அந்த பச்சரிசியை சேர்த்திக்கோங்க. பச்சரிசியை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெள்ளைப்பாகு சேர்த்தாம இந்த மாதிரி கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இந்த ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாம அந்த பச்சரிசி மட்டும் இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. இந்த அப்பம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரதுக்காக இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு வாழைப்பழம் பூம்பழம் சேர்த்திக்கோங்க. மற்ற பழத்தை விட எந்த பழம் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. மற்ற பழத்தை விட இந்த பூம்பழம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ ரொம்ப சாஃப்டாகவும் வரும். ஒரு பழம் சேர்த்திக்கோங்க, மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி. நம்ம ஆற வச்சுருக்கிற வெள்ளை கரைசல் தண்ணியை அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்திக்கோங்க. பாதி மட்டும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு டைம் பாதி சேர்த்தி அரைச்சிட்டு மீதி இருக்கிற வெள்ளை கரைசல் தண்ணியும் சேர்த்தி அரைச்சிக்கோங்க. முக்கால் கப் வெல்லம், கால் கப் தண்ணி ஊற்றி இந்த வெள்ளை கரைசல் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவை வேறொரு பாத்திரத்தில் சேர்த்திக்கோங்க. நம்ம இதை அரைச்ச உடனே சுடுறதை விட ஒரு நாலு மணி நேரம் நல்லா பிளேட் போட்டு மூடி புளிச்சதுக்கப்புறம் சுட்டிங்கன்னா ஆப்பம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு பதம் இட்லி மாவு பதத்துக்கும் இருக்காமல் தோசை மாவு பதத்துக்கும் இருக்காமல் ரெண்டு இடைப்பட்ட பதமாக இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பிளேட் போட்டு மூடி நாலு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம பிளேட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பதத்தை விட இப்போ கொஞ்சமாக மாவு பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். இதில் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்த வேண்டாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி மாதிரி ஆயிடுச்சு மாவு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்தி கலந்துக்கோங்க. இந்த பதத்துக்கு மாவு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு சின்ன கரண்டியில் இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெயில் மாவு ஊற்றுனதுக்கப்புறமா கரண்டி வச்சு எதுவுமே கிளறாதீங்க. நம்ம ஊற்றின மாவெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் தான் இருக்கும். ஒரு முப்பது செகண்ட்லேயே அதுவே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா பந்து மாதிரி உப்பி மேலே எலும்பி வந்துடும். நம்ம கரண்டி வச்சு கிளறக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயை சூடான எண்ணெயை மேலே இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பந்து மாதிரி இன்னுமே உப்பி வரும். ஒரு சைடு நல்லா வெந்தோடனே இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லைங்க, ஒரு முப்பது செகண்ட் வெந்தாவே போதும். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எண்ணெயிலிருந்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி குழியாக இருக்கிற கடாயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு ஒரு ஆப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி பாத்திரமாக வச்சு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஒன்று ஊற்றி மேலே எலும்பி வந்த உடனே பார்த்திங்கன்னா இன்னொரு அப்பம் ஊற்றிக்கலாம். அதை விட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழியாக இருக்கிற மாதிரி கடாயை வச்சுட்டு ஒரு ஒரு அப்பமாக ஊற்றி எடுத்திங்கனாவே பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி மேலே எலும்பி வரும். ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டு அந்த சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எடுத்தோம்னா சூப்பரான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் ரெடி ஆயிருங்க. இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ஈஸி தான், டேஸ்ட்டுமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பத்தை நான் சொன்ன இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.